அவ்வளவுதான். நாங்கள் அந்த டேபிளுக்கு அனுப்பியிருக்கோம், இந்த டேபிளுக்கு அனுப்பியிருக்கிறோம். நாங்கள் எவ்வளோ வாட்டி கேட்குறது, எத்தனை வாட்டி இதை நான் பச்சை சொல்லுவேன்னா செருப்படி தான் வாங்க மக்கள்கிட்ட போய்.
சரிங்க சார்,
இதை பேசக்கூடாது. இதில் அது ஒன்று தான் மிச்சம். சொல்லுவேன்னா செருப்படி தான் வாங்க மக்கள்கிட்ட போய். இதை பேசக்கூடாது. இதில் அது ஒன்று தான் மிச்சம். சொல்லுவேன்னா செருப்படி தான் வாங்க மக்கள்கிட்ட போய். இதை பேசக்கூடாது. இதில் அது ஒன்று தான் மிச்சம். வாட்டர் பிரச்சனை ஒரு ரெண்டு ஏரியா இருக்கு. அந்த பஸ்தி ராகவேந்திரா காலனி, பஸ்தி கார்டன், அந்த பஸ்தி கார்டனில் இருக்கிற வாட்டர் விடுறதுக்கு வாட்டர் ஆப்ரேட்டர் கூட கரெக்டாக கோஆப்ரேட் பண்ண மாட்டேன்றாரு.
ಎಷ್ಟೇ ಟೋಕನ್ ಸಿಸ್ಟಮ್ ಒಂದು 2 ಬಿಡಬೇಕು. ವಾರ್ಡ್ ವೈಸ್ ಕರೆದ್ರೆ ನೀವಿಬ್ಬರೇ
அவரை கூப்பிட்டு பேசினா அவர் வந்து நான் இங்கே வேலை செய்யணும் அவசியம் கிடையாது. ஆனால் அதுக்கு வந்து விட்னஸ் வந்து இவரு இந்த டேப் இன்ஸ்பெக்டர் இருந்தார், சிவசங்கர்னு சொல்லிட்டாங்க, அவரும் இருந்தார் அங்கேயே. இருக்கிற தண்ணி விட்டாவே அவர் ஓரளவுக்கு பேலன்ஸ் பண்ணி பண்ணலாம். அது வந்து அந்த ஆப்ரேட்டர் வந்து அவரும் இருந்தார்.
ஆமாம் சிவசங்கர் வாங்க, எழுந்து வாங்க. முன்னாடி முன்னாடி வந்து அது சம்மந்தப்பட்டது ஏதோ அவர் அந்த அதே மாதிரி அந்த மயானத்தில் தண்ணி பிரச்சனைன்றாங்க. நீங்கள் வேடிக்கை பார்த்து உட்காந்து இருக்கீங்க, உங்களுக்கு தெரியாது அது என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. நீங்கள் இல்லை, நீங்கள் சொல்லல, அது தண்ணி கொடுத்தாச்சுன்னு எங்களுக்கு தெரியுது. நான் சொன்னேன், நீங்கள் சொல்லல. நீங்க உட்காந்து சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்கறதுக்கு வர்றீங்க. நீங்க வேடிக்கை பார்க்கறதுன்னா வராதீங்க.
சார்
இது வேடிக்கை பார்க்குற இடம் கிடையாது. இது மக்களோட பிரச்சனை தான். ஒவ்வொருத்தரும் இங்க பதிவு வைக்கிறாங்க.
சார்
அது என்ன சார் முடிஞ்சது முடியலன்றது நீங்க தகவல் கொடுக்கணுமா வேணாமா? நாங்கள் இத்தனை பேர் பேசிட்டு இருக்கோம், நீங்க பாட்டு உட்காந்தே இருக்கிறீங்க. அவரும் கூப்பிடுறாரு, சிவசங்கர் சிவசங்கர் ரெண்டு முறை கூப்பிட்டாரு. அவர் நிற்கிறாரு.
சார் அது 44ன்னு நினச்சிட்டு நான் கம்முன்னு ஆகிட்டேன் சார்.
ஏங்க மயானம் சொல்ற உங்க பேர் வச்சு கூப்பிடுறாரு அவரு.
அது பத்தாத போது என்ன பண்ண முடியும்? அது சொல்லிட்டேன் சார், சொன்னேன் சார்.
உங்க பேர் வச்சு கூப்பிடுற, நீங்க ஏன் வரல?
உடனே அவருக்கே செஞ்சு கொடுத்துட்டேன் சார்.
நீங்க பண்ணி கொடுத்தீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க இங்க வந்து சொல்லுமா வேணாமா செஞ்சாச்சுன்னு?
சார் சார்
அந்த இருக்கிற தண்ணியை கரெக்டாக ஆப்ரேட் பண்ணாவே ஓரளவுக்கு இருக்கு சார்.
இல்லை, வாட்டர் சப்ளை என்ன இஷ்யூ?
மேடம், இங்கே யூஜிஎஸ் வேலை நடந்துட்டு இருக்கு மேடம். அது வந்து இப்போ அவங்க அட்டன் பண்ணுறாங்க. அந்த வண்டி வந்து லோடு வண்டி போகும்போது பக்கத்தில் நியரஸ்ட்டாக வந்து ஒரு 2 மீட்டர் 3 மீட்டரில் மறுபடியும் வந்து பைப் லைன் டேமேஜ் ஆகிடுது. இப்போ இந்த இஷ்யூவில் வந்து இப்போ ஒரு 4-5 நாள் ஆகி போச்சு.
சார்
நேற்று ஒரு டேப் கிராஸ் மேடம்.
இப்போ சரி பண்ணியாச்சா? இப்போ சரி பண்ணிட்டாங்களா?
இல்லை மேடம், இன்றைக்கி தான் முடியும்.
இல்லை சரி
இல்லை சார், வாட்டர் சப்ளை ஏற்கனவே சம்மர் அப்ரோச்சிங் இல்லையா?
சார் அது வந்து
நீங்கள் ஃபீல்ட் லெவலில் உடஞ்சிதுன்னா அதை எக்காரணத்துக்கு கூட மூடிடாதீங்க. சரி பண்ணுறதுக்கு முன்னாடி அதை பண்ணி இம்மிடியட்டாக இன்ஃபார்ம் பண்ணுங்க.
மேடம் மேடம் ஒரு நிமிஷம் மேடம். அது வந்து அந்த பஸ்தி கார்டன் வந்து 15 நாளாச்சு தண்ணி விட்டேன்னு சொல்லிட்டு மேயர் சாருக்கு மெசேஜ் போட்டிருக்காங்க.
மேடம் அங்கே இருக்கிறவங்க வந்து
சார் வந்து 5 நாள்ன்றாரு.
என்கிட்ட பேசினாங்க, பப்ளிக் பேசினாங்க.
இது
பப்ளிக் வந்து 10-15 நாளாக தண்ணி வரலன்றாங்க. நீங்கள் வந்து 5 நாளாக தான் தண்ணி கொடுக்குறன்றீங்க.
சார் வந்து
அவர் வார்டு கவுன்சிலரும் சொல்கிறாரு 10-15 நாள் தண்ணி வரல.
முழுக்க முழுக்க வாட்டர் மேனுக்கு பாதுகாப்பாக தான் பேசுறாங்க சார். இவங்க நம்ம சொல்றது யாரும் கேட்கறது இல்லை.
வாட்டர் மேனே வந்து நான் செய்ய முடியாது, நீங்கள் என்ன ரேட் பண்ணிக்கோன்றாங்க.
வாட்டர் மேனுக்கு பாதுகாக்கிறதுக்காக பேசுவாங்க.
அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்கள் முன்னாடியே பேசுகிறாங்க வாட்டர் மேன், நீங்களே சொன்னீங்க நேற்று.
ஆமாம் சார், நானும் தான் கூட இருந்தேன் சார்.
அப்போ ஏன் அந்த வாட்டர் மேன் அங்கே வைக்கிறீங்க?
கூட இருந்தார், அவரு கூட இருந்தார்.
இப்போ இடம் மாற்றத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க
மாற்றுங்க.
மாற்று மேலே வெளியில் அனுப்புங்க. விருப்பம் இல்லைன்னா வேலை செய்ய வேணாம். அந்த தண்ணி பிரச்சனை யாரும் வாட்டர் மேனை கேட்கறது, உங்களையும் என்னையும் தான் கேட்குறாங்க, கவுன்சிலர் தான் கேட்குறாங்க. பப்ளிக் நாம தான் பதில் சொல்கிறோம்.
ஆமாம் சார்.
சரி சார். சார் அந்த ரெண்டு ஏரியாவில் ஒரு ஒரு போர் தான் இருக்குது சார். வாட்டரு கொஞ்சம் ஒரு போர் வந்து சாங்ஷன் பண்ணி கொடுத்தா கொஞ்சம் வசதியாக இருக்கும். அந்த ராகவேந்திரா காலனி, பஸ்தி கார்டன். நாங்கள் ஏற்கனவே பஸ்தி கார்டன் கேட்டிருந்தோம். அது ஒரு போர் ஏதோ வச்சிருக்கேன்னு சொல்கிறாங்க, இன்னொரு போர் வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதில் இன்னொரு போர் இருக்கிறதுனால வந்து சம்மரில் வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியறதில்ல.
வச்சிருக்கோம். அது வச்சிருக்கிறது வந்து இந்த வேற ஏரியாவில் வச்சிருக்கோம், மகர்ஷி நகரில் வச்சிருக்கோம்.
மகர்ஷி நகர் ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க சார். அந்த பஸ்தி கார்டன் கூட கேட்டிருந்தோம். அதில் அது கிட்டத்தட்ட ஒரு 1000 வீடு இருக்குது, ஒரே ஒரு போர் இருக்குது. அதனால அந்த பிரச்சனை கூட இருக்கலாம். பட் இருக்கிற தண்ணி வந்து சப்சிடென்ட்டாக ஆப்ரேட்டர் பேலன்ஸ் பண்ணாங்கன்னா பண்ண விடலாம். அவர் வந்து போனே ரெஸ்பாண்ட் ஆகிறதில்ல, போன் எடுக்க முடியாது, அவர் பார்க்க முடியாது. பப்ளிக் ஏதாவது பேசணும்னா அவர் மேலே வந்து சண்டைக்கு போறாரு. நம்ம மேலே சண்டை வரும்போது பப்ளிக் மேலே சண்டை போடுறது அவருக்கு ஒன்றும் புதுசு கிடையாது. இப்போ எங்க மேலே சண்டை போடும்போது பப்ளிக் மேலே ஒரு கணக்கே இல்லை இல்லையா? ஏன்னா அவர் வந்து கவர்மெண்ட் அதிகாரி இல்லையா? நாங்கள் தானே மக்களோட உறுப்பினர். கவர்மெண்ட்டுக்கு அதிகாரி இருக்கிற பவர் மக்கள் உறுப்பினருக்கு இல்லையா? எங்களோட ஆதங்கம் அதுதான். இப்போ நாங்கள் ஏதாவது சொன்ன ஒரு டேப் இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டு சொன்னாலும் அவரு அந்த வாட்டர் மேன் பேலன்ஸ் பண்ணி பேசுறாங்களே தவிர பப்ளிக்கோட ப்ராப்ளம் என்ன, கவுன்சிலர் எதுக்காக பேசுறாரு அது கூட அவங்க வந்து எடுக்கிறது இல்லை. ஏன்னா கேட்டால் நான் கவர்மெண்ட் அதிகாரின்றாங்க.
சரி சரி, மாற்றுங்க.
சரி சார், அது கொஞ்சம் நீங்கள் வந்து லைனில் வந்து கொஞ்சம் வந்து மேயர் வந்து தலையிட்டு அதை வந்து ப்ராப்ளம் சால்வ் பண்ணி கொடுக்கணும். அடுத்ததாக சார், எங்கள் வார்டில் வந்து ஒரு 5-6 இடத்துல வந்து லைட் இல்லை சார். இபி போல் போட்டு கொடுக்கணும். நான் வந்து அது வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-8 மாதத்துக்கு முன்னாடி லெட்டர் கொடுத்தோம். அது வந்து எஸ்டிமேஷன் போட்டாங்க, இபி ஆஃபீஸ்க்கு சப்மிட் பண்ணாங்க, அப்ளிகேஷன் ரீச் பண்ணாங்க, எஸ்டிமேட் சாங்ஷன் ஆயிடுச்சு. ஆனால் பணம் கட்டல கார்பரேஷன். அது என்னன்னா இந்த 15 நாள் தான் சார் அந்த டைம். சாங்ஷன் அமௌண்ட் வந்து நம்ம வந்து ரிமிட்டன்ஸ் பண்ணுறதுக்கு 15 நாள் டைம்.
எந்த இடத்துல சொல்லுங்க?
அந்த எட்டாவது வார்டு தான் சார்.
எட்டாவது வார்டில் எந்த இடம்?
வார்டு வந்து பிஓசி நகர் ஒரு இடம் சார். இல்லை இருக்கிற இடத்துல தான் அங்கங்கே ஒரு 5-6 போல் போடணும்.
சந்திரன், சந்திரன்
சந்திரன் இல்லை சார், கோபால்னு சொல்லிட்டு மாற்றிட்டாங்க, ஆள் மாற்றிட்டாங்க.
இபிக்குள்ள பேமெண்ட் ஏதாவது பெண்டிங் இருக்கா? கூட்டம் பண்ணிடலாமே.
ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் போட்டு டிமாண்ட் வந்துச்சு மேடம். அது கவுன்சில் இல்லாதனால கேன்சல் ஆச்சு.
ம்
மறுபடியும் போட்டிருக்கோம். இப்போ டிமாண்டு இப்போ கொடுக்குறேன்னுங்கிறாங்க சார்.
ம்
கட்டிட்டு போட்டுருவோம்.
இப்போ டிமாண்ட் ஃபார்ம் ஒன்று பர்சனலாக கொண்டு வாங்க, கொண்டு வந்து என்ட்ரு பண்ணுற மாதிரி பார்க்கணும்.
ஆமாம். ஆ.
இல்லை மேடம், அது விஷயம் என்ன மேடம், சாங்ஷன் ஆச்சுன்னா அதுக்கு வந்து 15 டேஸ் தான் மேடம் டைமு.
ஓகே சார். ஆமாம் சார்.
அதுக்குள்ளே நம்ம ரிமிட்டன்ஸ் பண்ணணும்.
இல்லை வித்தின் 15 டேஸ் நம்ம பேமெண்ட் பண்ணணும்.
ஆமாம், பண்ணல.
பண்ணிடுறோம். இப்போ நிறைய வாட்டர் சப்ளைல கேட்டாங்க, பண்ணிட்டோம்.
அது வந்து ஒரு கோபால் சொன்னார் மெசேஜ். ஆனா திருப்பி அது போட்டு ப்ராசஸ் வந்து 1 இயர் ஆயிடுச்சு மேடம். இங்க நாங்க வந்து 3 வருஷம் ஆயிடுச்சு மேடம்.
இப்போ டிமாண்ட் வாங்கிடலாமா?
இன்னும் இன்னும் 1.75 வருஷம் தான் இருக்குது. அட்லீஸ்ட் ஒரு கம்பம் போட்டு லைட்டு போடலைன்னா அதுக்கு உறுப்பினர்களுக்கு தேவையில்லையா? எல்லாம் ஆபீசர் தான் பார்த்துட்டு போறாங்களா?
இப்போ போட்டு கொடுக்குறீங்க சார், அதை செக் பண்ணி போட்டுருங்க.
ஆபீசர் எப்ப நினைச்சு அப்பதான் வேலை செய்யறேன்னா உறுப்பினர் இருக்கு, உறுப்பினர் டிமாண்ட் இருக்கு.
இல்லை மேடம், அவர் சொல்கிறது வந்து சேங்ஷன் ஆயிடுச்சு, பணம் கட்டியிருக்குங்களான்னு கேட்குறாரு. பணம் கட்டியிருக்கா?
பணம் இன்னும் கட்டலைங்க.
ஏன்?
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு கொஞ்சம் செக்கு போடுறது லேட் ஆயிடுச்சு மேடம்.
ஆ,
போட்டு கொடுக்குறீங்கிறாங்க, இப்போ கட்டிடலாம்.
இது இவங்களால நடவடிக்கை எடுங்க மேடம் எப்போதான். அவர்
15 டேஸ் டைம் இருக்கு இல்லையா? இமீடியட்டாக புட்டப் பண்ணிட வேண்டியது தானே.
15 டேஸ்
இப்போ டிமாண்டை இன்னைக்கு வாங்கிட்டு வாங்க. வாங்கிட்டு வந்துட்டு இமீடியட்டாக செக் போட்டுட்டு அதுக்குள்ளே டீட்டெயில்ஸ் சொல்லுங்கள்.
ஆ வாங்கிட்டேன். ம் ஓகே
அதில் ஒரு பிரச்சனை மேடம், யாரும் எந்த வேலையும் ஃபாலோ பண்ணுறதா மேடம். பிரச்சனை அதான் மேடம். அவங்க வந்து அவங்க போச்சா அந்த போச்சா அங்கே போனால் அவ்வளோதான். அந்த ஆஃபீஸர் சொல்றதுக்கு அவர் சொல்றதுக்கு இவர் சொல்றதுக்கு அவர் முடிஞ்சு போச்சு. டைமை முடிஞ்சதா எங்களுக்கு.
மேடம் என்ன சொல்கிறாங்க, போன கமிஷனர் இருந்தாங்க இல்லையா, ஒரு வேளை அவங்களுக்கு அந்த செக் பவர் இருக்குல்ல, அவங்க டெம்பரரி இருந்ததுனால அதனால
ஆமாம் சார். இல்லை சார், அதுக்கு முன்னாடி அது இப்போ வந்துருச்சு சார். மேடம் இங்கே வந்தாங்க இல்லையா, அதுக்கு முன்னாடி வந்துச்சு. ஆனால் பட் இவங்க ஃபாலோ அப் இல்லை சார். சும்மா நம்ம கேட்கும் போது ரைட்டுன்றாங்க, அவ்வளோதான். நாங்கள் அந்த டேபிளுக்கு அனுப்பியிருக்கோம், இந்த டேபிளுக்கு அனுப்பியிருக்கிறோம். நாங்கள் எவ்வளோ வாட்டி கேட்குறது, எத்தனை வாட்டி இதை நான் பச்சை சொல்லணும்னா செருப்படி தான் வாங்கின மக்கள்கிட்ட போய் இதை பேசக்கூடாது.
சரிங்க சார், நாங்கள் என்ஷூர் பண்ணிடுறோம்.
இதில் அது ஒன்று தான் மிச்சம். கார்பரேஷனுக்கு என்னடா மிச்சம்னு அது ஒன்று தான் மிச்சம். நான் அதை நடந்துட்டு போகுது. இப்படியே இருந்தாலும் அது கூட நடக்கும்.
சரி.
நீங்கள் இந்த மாதிரி டிலே ஆகிறதுனால இவங்களுக்கு கொஸ்டின் பண்ணுங்க மேடம், இவங்களுக்கு நோட்டீஸ் கொடுங்க, இவங்க மேலே நடவடிக்கை எடுங்க. யார் மேலே நீங்கள் நடவடிக்கை எடுத்தால் தான் அவங்களுக்கு பயம் வரும்.
ஒரு 4 பேரை மாற்றுங்க மேடம். ஒரு 4 அதிகாரிகளை மாற்றி விடுங்க சென்னைக்கு. அப்போ தான் நல்லா சொல்கிற பேச்சு கேட்கலாம். இல்லைன்னா யாரும் கேட்க மாட்டாங்க. நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் வேலை செய்கிறாங்க, இல்லைன்னா யாரும் செய்ய மாட்டாங்க. 4 பேர் மாற்றுங்க முதல்ல. முதல்ல சென்னை கார்பரேஷன் மாற்றுங்க மேடம்.
சரி சார், அடுத்ததாக சார், அடுத்தது சார், எங்கள் வார்டில் வந்து இந்த கழிவுநீர் காலவை வந்து மேஜர் வந்து டேமேஜ் இருக்குது சார். அது வந்து யூஜிடி வருது நாங்கள் ரைட்டு ஓகே, ரோடு கொடுக்க போகிறதில்ல யூஜிடிக்கு. அட்லீஸ்ட் அந்த கழிவுநீர் காலவை வந்து மழைநீர் காலவாக மாற்றுறதுக்காக கொடுக்குறோம் நாங்கள். அது வந்து கொடுக்க மாட்டேன்றாங்க. அதை கொஞ்சம் பார்த்து கொடுத்தா நல்லா இருக்கும் சார். அந்த ஆவல்பள்ளி மெயின் ரோட்டில் ஒரு 200 மீட்டர் ட்ரெயின் நான் கவுன்சிலராக இருந்து ஃபஸ்ட்டு மீட்டிங்கில் அது பேசுகிறேன் சார். இது வரைக்கும் அது போட முடியல.
இந்த இடத்துல
அந்த ஆவல்பள்ளி ரோட்டில் வந்து ஒரு ட்ரெயின் சார்.
இப்போ ட்ரெயின் எல்லாம் ஒரு 200 மீட்டர் 300 மீட்டர் கொடுத்தல, அப்போ நீங்கள் போட வச்சுக்க வேண்டியது தானே அது.
அல்ல சார், அது வந்து நம்ம கேட்டே இருக்கோம், கொடுக்கவே இல்லையா, அது கொடுக்கல. இப்போ வந்து நீங்கள்
இல்லை, ஒரு டைம் இப்போ ஏற்கனவே ஒரு டைம் உங்களுக்கு எல்லாம் ட்ரெயின்
ஒரு 6 மாதத்துக்கு ஒரு 200 மீட்டர் கொடுக்குறீங்க சார். மேக்ஸிமம் ஒரு வார்டில் வந்து 3000 மீட்டர் இருந்து 4000 மீட்டர் இருக்கு.
இல்லை இருக்குது நம்மளோட.
இப்போ வந்து ஒரு 200 மீட்டர்
இல்லை, நான் ஒரு நிமிஷம் சொல்லுங்க. நம்ம ஒசூரை பொறுத்த வரைக்கும் இன்னும் ஒரு 1000 கோடி வேலை செஞ்சாலும் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு வேலை இருக்குது.
சார். ஓகே சார், அது புரியுது சார்.
அதாவது நம்மளுடைய ஃபண்ட்ஸ் தகுந்த மாதிரி தான் நம்ம செஞ்சுட்டு
நாங்கள் முழுசாக கேட்கலையே, எங்கே மேக்ஸிமம் மேஜர் டேமேஜ் இருக்கு அங்கே தானே கேட்குறோம்.
இப்போ அந்த நீங்கள் நாங்கள் ஏற்கனவே அந்த ட்ரைன் கொடுத்தப்போ நீங்கள் அந்த இடம் போட்டிருக்கலாமேன்னு சொல்கிறேன் நான், வேற ஒன்றும் இல்லை.
ஆ சரி சரி, அது போட முடியல சார். அவங்க கான்ட்ராக்ட் வந்து அது முடியாது. நாங்கள் இன்ஜினியர் வந்து எங்கே போட்டோமோ அங்கே தான் போடணுன்றாங்க. நம்ம சொல்றது யார் கேட்குறாங்க? நம்ம சொல்றது கேட்டால் தானே. அதெல்லாம் நமக்கு எலிஜிபிள் இல்லையா?
இல்லை, போன முறை வந்து கவுன்சிலர்ஸ் எந்தெந்த ட்ரைன் சொன்னாங்களோ அந்த ட்ரைன் தான் நம்ம போட்டு கொடுத்தோம்.